எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பூரியும் பூரி மசாலாவும் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து காட்டியிருக்கேன். நான் என்னோடய ஸ்டைலில் வந்து எப்படி மசாலா பண்ணுறதுங்கிறத காட்டியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குருமா பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: கருவேப்பிலை, பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், வேக வச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு, வேக வச்சு வச்சுருக்கிற கேரட், பீன்ஸ், பச்சை பட்டாணி, இது கூடவே வந்து தக்காளி. இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. கடாய் வச்சதும் கடாய் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கங்க. நான் வந்து 3 பேர்த்துக்கு செய்கிற அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கிறேன், 1 டேபிள் ஸ்பூன். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சதும் முதல்ல வந்து பச்சை மிளகா போட்டுக்கிறேன். ஏன்னா வந்து பச்சை மிளகா எண்ணெயில் போடும்போது நல்லா காரமாக இருக்கும் அப்படிங்கிறனால. அது கூடவே வந்து வெங்காயம், கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வணங்கினதும் தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி வந்து நல்லா மசியக்கூடாது, ஓரளவுக்கு தான் மசியணும். இது கூடவே வந்து நாம் வேக வச்சு வச்சுருக்கிற கேரட், பீன்ஸ், பச்சை பட்டாணி போட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டதுக்கப்புறமா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம் கொஞ்சமாக. தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு கொதி வந்ததும் கொஞ்சமாக வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதுக்காக வந்து நான் லைட்டாக சேர்த்துக்கிறேன். நல்லா கிளறி விட்டது வந்து நாம் வந்து மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை வந்து சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து கிளறி விடுங்க. ஒவ்வொருத்தங்க வந்து உருளைக்கிழங்க தனியாக கொஞ்சமாக எடுத்து வச்சு நல்லா வந்து தண்ணியில் வந்து நல்லா கரைச்சி மிக்ஸ் பண்ணுவாங்க. எதுக்கு அப்படின்னா திக்னஸுக்காக. நாம் அந்த மாதிரி பண்ண போகிறதில்ல. உருளைக்கிழங்கு வந்து நல்லா கிளறி விட்டதும் தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். கூடவே வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க.
நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓரளவுக்கு வந்து கொதிக்கட்டும். அதுக்குள்ளே வந்து நாம் வந்து பொட்டுக்கடலை மாவு வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நான் பொட்டுக்கடலையை வந்து மிக்சியில் வந்து அடித்து வச்சுக்கிறேன். அந்த மாவை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் வந்து போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கலாம், லம்ஸ் எதுவும் இல்லாத அளவுக்கு. கரைச்சி வச்சுருக்கிற பொட்டுக்கடலை மாவை வந்து குருமாவில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து குழம்போட திக்னஸ்க்காக. ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் வந்து குழம்பு வந்து கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும். ஃபைனலாக வந்து நிறையா கொத்தமல்லி இலை தூவி இறக்கிக்கலாம். நான் வந்து இந்த குருமாவை வந்து ஒரு பாத்திரத்துக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இதுவே வந்து எங்கள் அம்மா வந்து குருமா வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் பொட்டுக்கடலை மாவோட சோம்பு போட்டு மிக்சியில் ஓட்டி வந்து கரைச்சி விடுவாங்க. நான் வந்து இந்த மாதிரி செய்வேன், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பூரிக்கு வந்து மாவு பிசைறது எப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து கோதுமை மாவு பக்கத்துலேயே வந்து அரைக்கிற மிஷின் இருக்குது, மாவு மிஷின் இருக்குது. நான் அங்கே தான் வந்து கோதுமை மாவு வந்து வாங்கி யூஸ் பண்ணுறேன், கடையில் வாங்குறதில்ல. அந்த கோதுமை மாவு வந்து நம்ம தேவையான அளவு, நான் வந்து 3 பேர்த்துக்கு பண்ணுறேன். அதனால் தேவையான அளவு கோதுமை மாவு வந்து ஒரு குண்டாவில் வந்து எடுத்து போட்டு தேவையான உப்பும் போட்டு ஒரு பிஞ்ச் ஆஃப் சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நாம் வந்து வார்ம் வாட்டர் எடுத்துக்கலாம். எடுத்து வந்து மேலே வந்து தண்ணி தெளித்து தெளித்து நல்லா வந்து மாவு பிசையலாம். நல்லா வந்து கல் மாதிரி மாவு பிசையக்கூடாது, ஓரளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கணும். ஃபைனலாக மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவி வச்சுக்கலாம். நாம் இப்போ வந்து தொட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு விரல் வந்து உள்ளே போயிட்டு வரணும், அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். ஃபைனலாக வந்து ஈரமான துணியை போட்டு மாவை வந்து மூடி வச்சுக்கலாம். இது எதுக்கு அப்படின்னா மாவு காயாமல் இருக்கிறதுக்காக. மேலேயும் வந்து மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம பூரி பண்ணுறதுனால வந்து அப்போவே ஒரு 10 மினிட்ஸ்லேயே வந்து நம்ம உருண்டை பிடிச்சி பூரி போட்டுடலாம். அதுவே வந்து சப்பாத்தி பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு half an hour 1 hour கழித்து வந்து நம்ம உருண்டை பிடிச்சி சப்பாத்தி போடலாம். பூரிக்கு வந்து நம்ம அழுத்தி வச்சுக்கலாம். ஃபைனலாக வந்து அழுத்தி வச்சதும் நான் ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறேன், எண்ணெய் காயட்டுங்கிறதுக்காக.
எண்ணெய் காஞ்சதும் வந்து நம்ம வந்து பூரி போட்டு போட்டு எடுக்கலாம். நல்லா வந்து புசு புசுன்னு வந்து பூரி வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது எனக்கு பூரி வந்து அவ்வளோக்கா வந்து வரலை. எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா மொறு மொறுன்னு இருக்கும். ஒரு 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நான் வந்து ஒரு ட்ரிக் கண்டுபிடிச்சேன். கொஞ்சம் வந்து வெள்ளை ரவை ஆட் பண்ணி செஞ்சு பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து வெள்ளை ரவை ஆட் பண்ணி செய்யும் போது நல்லா வந்து புசு புசுன்னு சாஃப்டாக வர ஆரம்பிச்சிடுச்சு. அப்புறம் வந்து போக போக வந்து வெள்ளை ரவையை வந்து ஆட் பண்ணுறதை கம்மி பண்ணேன். இந்த வீடியோவில் சொல்லியிருக்க ட்ரிக்ஸை வந்து யூஸ் பண்ணி மாவு பிசைஞ்சு பூரி சுட்டு பாருங்கள். பூரி வந்து புசு புசுன்னு வரும். ஃபைனலாக வந்து பூரியோட வந்து நாம் செஞ்சு வச்ச பூரி மசாலாவையும் ஊற்றி சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.